தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, வறண்ட நிலங்களை பாலை வனமாய் சோலையாய் மாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். துபாயில ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால போனவங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரே பாலைவனமாய் இருக்கும். இன்று அவர்கள் செய்த முயற்சி நிமித்தம் அந்த பாலை வனங்கள் அனைத்தும் சோலைகளாய், பூங்காக்களாய், மரம் செடிகளாய், பழம் தரும் மரங்களாய் மாறி இருக்கின்றன. இயேசு கூட உங்கள் வாழ்விலே, என் வாழ்விலே வறண்டு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையினை வளமாய் மாற்ற விரும்புகிறார். அவர் கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வறண்ட நிலம் எவ்வாறு மழைக்காய் காத்து கொண்டிருக்கிறதோ, தமிழிலே வானம் பார்த்த பூமி என்று சொல்வார்கள். அங்கு எப்பொழுது பயிர் வைப்பார்கள் என்றால் மழை வரும் பொழுதுதான் அங்கு பயிர் வைப்பார்கள். அதே போன்று ஆண்டவருடைய வசனம், ஆசிர்வாதம், அபிஷேகம் உங்கள் வாழ்க்கையிலே வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாய் மாறும் என்பதிலே துளி கூட ஐயம் வேண்டாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உயர்ந்த மேடுகளில் நம்ம பார்த்திருப்போம், உயர்ந்த மேடுல தண்ணியே கிடைக்காது. ஏன்னா மேடா இருக்கின்ற காரணத்தினாலே நீர் ஊற்றுக்கண் மிகவும் ஆழமாக இருக்கும், தண்ணீர் கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் பாருங்கள், இந்த குற்றாலத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க மலையிலிருந்து தண்ணி வரதை பார்த்துருப்பீங்க. மேல மலையிலிருந்து மவுண்டன்ஸ்ல இருந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். அதை தான் ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஒன்னு பதினெட்டுல சொல்றார், உயர்ந்த மேடுகளில் ஆறுகளை, தண்ணி அப்படியே ஆத்துல வர மாதிரியே அந்த உயர்ந்த மேடுகளிலிருந்து ஆறுகளை வர பண்ணுவார். ஒருவேளை உங்கள் வாழ்க்கை மேடாய், ஒன்றுமே இல்லை, நீரே இல்லை, பணமே இல்லை, பசுமையே இல்லை, செழிப்பே இல்லைன்னு இருக்குமே ஆனால், எவ்வாறு அந்த வானம் மலையை பார்த்து இரக்கப்படுகிறதோ அவ்வாறு மலை மேடாய் நீங்கள் இருப்பீர்களேயானால் இயேசு உங்களை பார்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் இயேசுவை பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும் பொழுது இயேசு சுவாமி இரக்கப்பட்டு உங்கள் மேடுகளில் ஆறுகளை ஓடச் செய்வார். சிலர் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இப்படி இருப்பாங்க, கீழே இருப்பாங்க, பள்ளத்தாக்கு போல இருக்கும். அந்த பள்ளத்தாக்குல ஒண்ணுமே கிடைக்காது. மழை வந்தா தண்ணி நிற்கும், அப்புறம் தண்ணி வறண்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு இயேசு சுவாமி சொல்லுகிறார், பள்ளத்தாக்கின் நடுவே ஊற்றுகளை திறந்து வனாந்தர தண்ணீர் தடாகமும் வறண்ட பூமியை நீர் கோணிகளுமாக்குவேன். நீர் தடாகமும் நீர் கோணிகளுமாக்குவேன். நீர் அப்படியே கோத்துக்கிட்டு இருக்கும் அந்த இடத்துல எல்லாம், வத்தவே வத்தாது. ஏன்னா அது ஆண்டவர் கொடுக்கிற கிருபையின் நீர். நான் கூட சில இடத்துல பார்த்துருக்கிறேன், தண்ணீர் வற்றி போகாது. அந்த இடத்துல தண்ணி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படின்னு எனக்கு தெரியாது. சில ஆண்டவருடைய தூதர்மார்கள், தூதர் என்று சொல்வதற்கு காரணம் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நமக்கு கொடுத்தவர்கள். தோமா எல்லாம் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டைக்கு வரும் பொழுது தண்ணீர் இல்லை, நாக்கு வறண்டு போயிடுச்சு. ஆண்டவரே எனக்கு தண்ணீர் இல்லை, தண்ணீர் வேணும்னும் போது ஒரு பாறையின் நடுவே நீரை வர செய்தார். அந்த நீரை அவர் குடித்திருக்கிறார். வேளாங்கண்ணிக்கு போனீங்கன்னா பார்க்கலாம், அங்க ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துல ஆண்டவரின் தாயார் காட்சி கொடுத்திருக்காங்க இல்லையா, பதினாறாம் நூற்றாண்டுல. அந்த குளத்துல பார்த்தீங்கன்னா இன்றளவும் தண்ணீர் வற்றாமல் இருக்கிறது. அதை கண்ணாடி போட்டுக்கிட்டு விரலெல்லாம் போட்டு மூடி வச்சிருக்காங்க. அதை மூடி வைத்ததன் அர்த்தம் ஏனென்றால் அந்த தண்ணீர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவ்வாறு அந்த தண்ணீரை மூடி வைத்திருக்கிறார்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஐந்து ஒன்று, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழிந்து புஷ்பத்தை போல செழிக்கும். அந்த வனாந்தரமான இடம், சுடுகிற வெயில், இதில் எல்லாவற்றிலும் இருந்து அந்த நிலமாகப்பட்டது புஷ்பத்தை செழிக்கும். பூக்கள் அப்படியே பூக்கும், பூத்து குலுங்கும்னு ஆண்டவராகிய தேவன் வார்த்தையினாலே உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். சங்கீதம் நூத்தி ஏழு முப்பத்தி ஐந்து, அவர் அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார்.
மாற்றுகிற தெய்வமாய் உங்கள் தெய்வம் என் தெய்வம் இருக்கிறார். எப்படி? வறண்டு போன நிலம், வறண்டு போன மனிதனின் வாழ்க்கை, வறண்டு போன மனிதனின் செழிப்பு எல்லாவற்றையும் தேவன் மாற்றுகிறார். மாற்றி நீரூற்றுகளாய் எப்பொழுதுமே நீர் வந்துகிட்டே இருக்கும் அந்த இடத்துல, அப்படி மாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வேளை பணம் இல்லை, வருமானம் இல்லை, வேலை இல்லை, மகளின் திருமணம் நடக்கவில்லை, மகனின் திருமணம் நடக்கவில்லை என்று சோர்ந்து போய் இருப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஐந்து இவ்வாறு சொல்கிறது, பாழாய் போன இந்த தேசம். உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா ஏதேன் தோட்டத்தின் போல இருக்கணும். இந்த பாழாய் போன பாவத்தின் நிமித்தம் நொந்து போன கஷ்டமாய் இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாவங்களும் கஷ்டங்களும் பாழாய் போயிற்று. அது எப்படி இருக்கிறன்னா, பாழாய் போன இந்த ஏதேன் தேசம் தோட்டத்தை போல் ஆயிற்று. பாழும் வெறுமையும் இடிந்து போன பட்டணங்கள், பழடு பாழடைஞ்சு வெறுமையா இடிந்து போன கட்டடங்கள், இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா புதுமையாய் புதுப்பிக்கப்பட்டு குடியேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இடிக்கப்பட்ட கட்டிடங்கள், உடைக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாவற்றையும் தேவன் புதுப்பிக்க வல்லவராயிருக்கிறார். எப்பொழுது என்றால், நாம இயேசு சுவாமியை பார்த்து, இயேசுவே எங்கள் மீது இரக்கம் ஆயிரம் ஆண்டவரே, இயேசுவே எங்களை அன்பு செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி இயேசுவுக்கு முழுமையாய் உங்கள் வாழ்க்கையை என் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமே ஆனால், அர்ப்பணிப்பு ரொம்ப முக்கியம். அப்பதான் ஆண்டவர் மாற்றுவார். எபிரேய பாஷையில யெஷுவா ஹோயிரோட்டோ அகா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசுவே எங்களை சிநேகியும் ஆண்டவரே. ஒரு சிநேகிக்கிற பெண்ணுக்கு சிநேகிக்கிற பையன் எப்படி எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்கிறானோ அப்படியே நீங்கள் உண்மையிலே இயேசுவை சிநேகிப்பீர்களே ஆனால் இயேசு உங்களுக்கு சகலத்தையும் வாங்கி கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எப்படி வாங்கி கொடுப்பார்? தன்னுடைய ஆசீர்வாதத்தை நிமித்தம், தன்னுடைய அன்பு நிமித்தம், தன்னுடைய அரவணைப்பின் நிமித்தம், அவர் உங்கள் மீது என் மீது கொண்டுள்ள அனாதி சிநேகத்தை நிமித்தம் இயேசு உங்களை அரவணைத்துக் கொள்வார். அந்த அரவணைப்பு, அந்த கதகதப்பு எப்படி இருக்கும் என்றால், பாழாய்ப்போன கட்டிடங்களுக்கு வர்ணம் தீட்டி பொலிவு கொடுத்த பின்பு எவ்வாறு ஜொலிக்கிறதோ அவ்வாறு உங்கள் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் ஜொலிக்கும்.
வறண்ட நிலங்கள் பதப்படுத்தப்பட்டு எரு போட்டு செம்மண் எல்லாம் போட்டு கிளறி செடி வைக்கும் பொழுது எப்படி அந்த செடி செழித்து வளர்கிறதோ அவ்வாறு உங்கள் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் செழித்து வழங்கும். இன்று சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் அதன் வசனங்களையும் கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.